Hello friends, welcome to S K Abithiv channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா கருவேப்பிலை பொடி தாங்க செய்ய போகிறோம். நிறைய பேர் கருவேப்பிலை பொடினாவே நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிட்ருக்காங்க. அப்படிலாம் இல்லைங்க. கருவேப்பிலை பொடி நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ போடுறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக கருவேப்பிலை பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து கருவேப்பிலையை நல்லா அலாசிட்டு நல்லா ஒரு ரெண்டு நாள் நிழல்லையே இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக காஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை பொடி செய்யலாம். இப்போ வாங்க எப்படி நான் கருவேப்பிலை பொடி செய்கிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். கருவேப்பிலை பொடி செய்யறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்காங்க. ரொம்ப ஜாஸ்தியாக சேர்த்துறாதீங்க. கொஞ்சமாக சேர்த்துட்டு அது கூடயே கடலைப்பருப்பு ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு லைட்டாக வறுபட்டு வந்ததுமே இது கூடயே மல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மல்லி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து நல்லா காரமாகவே இருக்கும். மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு சேர்த்து இதை மூணையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு எப்படி வறுபட்டு வந்துருச்சு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து இது நல்லா கலருமே கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வறுத்த பொருள் மூணுமே நல்ல வாசனையாக இருக்கும். வீடே ஃபுல்லாக நல்லா கம கமன்னு வாசம் வரும். அந்த டைமில் வந்து நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே பாத்திரத்துலேயே ஆயில் எதுவும் சேர்த்துக்காமல் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்து உளுந்து சேர்த்துருக்கேன். உளுந்து சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுவுமே சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். நல்லா ப்ரௌன் கலர் வந்ததுக்கப்புறமா கடலைப்பருப்பு வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ இந்த கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம உளுந்து வந்து ஆஃப் பண்ணிடணும். அதுக்கு மேலே வந்து வறுக்கக்கூடாது. ரொம்ப கலர் மாறிடுச்சுனாலும் பொடி வந்து கருப்பாயிரும். இது கூடயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எள்ளுமே சேர்த்து நான் வறுத்துக்க போகிறேங்க. எள் நல்லா சீக்கிரம் வறுபட்டு வந்துடும். இந்த பதத்துக்கு வந்தது பொ நல்லா பொரிஞ்சு வந்ததுமே இதையுமே நம்ம கடலைப்பருப்பு கூட சேர்த்து ஆற வச்சுக்கலாம். இது கூட எட்டு வரமிளகா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். மிளகாய் இதுவே போதுங்க. ஏன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்கும்போது ரொம்ப காரமாக இருக்கும். ஏன்னா மிளகும் வந்து காரம் தான், மிளகும் சேர்த்துருக்கிறதுனால. இது கூடயே கொஞ்சம் புளி சேர்த்து இது நல்லா ஆறி வரட்டும். அந்த சமயத்தில் கருவேப்பிலை தலையுமே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கருவேப்பிலை தலையுமே வறுத்து எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை தழை ஏற்கனவே காஞ்சிருக்கு, நல்லா மொறுமொறுப்பாக தான் இருந்தது. இப்போ வந்து எண்ணெய் விட்டு வறுக்கும் போது இன்னமுமே நல்லா மொறு மொறுன்னு வந்துடும். இந்த கருவேப்பிலை தலையுமே ஆற வச்சிடலாம். கருவேப்பிலை தழை ஆறுறதுக்குள்ளேயே நான் வந்து கொஞ்சம் பூண்டுமே வறுத்து எடுத்துக்கிறேங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு கட்டி பூண்டு சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை தழை கூட சேர்த்து இதை நல்லா நான் ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு இந்த பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தூளாக சேர்த்துக்கிறதுனால அரைக்கும் போது போடுறேன். நீங்கள் கட்டி பெருங்காயமாக சேர்த்துக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கடலைப்பருப்பு உளுந்துலாம் வறுக்கிறீங்க இல்லையா, அந்த சமயத்திலே கூட வறுத்து சேர்த்துக்கலாம்.
ஒரு சிலருக்கு வந்து பொடி வந்து நல்லா ச நைஸாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க, ஒரு சிலர் கொரகொரப்பாக வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வறுத்து அரைச்சிக்கோங்க. எங்களுக்கு வந்து ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் கொரகொரப்பாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி எடுக்கும்போது ரொம்ப ஹீட்டாக இருக்கும். அதனால் ஒரு தட்டத்தில் கொட்டி இதை நான் நல்லா ஆற வச்சுக்கிறேங்க. இந்த சூடெல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்களா மாதக்கணக்கில் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். எங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்குலாம் வராதுங்க, ஒரு பத்து நாளைக்கு வரும், அவ்வளோதான். எங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பசிக்கலை அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க, சாப்பிட்றதுக்கு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த பொடி வந்து சுடு சாதத்தில் வச்சு கொடுக்கும் போது கண்டிப்பாக நல்லா பசி எடுக்கும். கருவேப்பிலையை உணவில் சேர்த்துக்கிறதுனால நமக்கு நிறைய நன்மை இருக்குங்க. அதை நம்ம தெரியாமல் தாளிப்பில் மட்டும்தான் கொடுத்துட்ருப்போம். அதை வந்து குழந்தைங்க சாப்பிடாம எடுத்து எரிஞ்சிருவாங்க. அதுவே இந்த மாதிரி பொடியாக நீங்கள் செஞ்சு கொடுக்கும் போது எல்லாருமே சாப்பிட்ருவாங்க. இந்த சாப்பாடு எப்படி தாளிக்கிறது கருவேப்பிலை பொடியை வச்சு அப்படின்னு பார்க்கலாங்களா? கருவேப்பிலை பொடியை வந்து சுடு சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு பொடியை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது கூட எண்ணெய், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை தழை, நிலக்கடலை பருப்பு சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்தீங்களா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நிலக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரி கூட சேர்த்து இந்த மாதிரி தாளித்து டிஃபன் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்தீங்களா கண்டிப்பாக சாப்பிட்டு வந்துடுவாங்க. அதாவது கருவேப்பிலை தழை பொடினா நல்லா இருக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.